காவியம் பாடவா காதலே.
ஏ கோமரி, பெரிய கோமரி.
இது வேற எப்ப பார்த்தாலும் பெரிய குமரி சின்ன குமரின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாவ. ஓயாம இங்க இருந்து எலும்பி எலும்பி ஓட முடியுமா? எதுக்கு இப்ப இவிய கத்திக்கிட்டே கிடக்காவ? என் புருஷன் எல்லா விஷயத்தையும் சொல்லித்தானே வைப்பாரு. மறுபடி மறுபடி கூப்பிட்டா என்ன அர்த்தம்? இந்த அத்தை இருக்க வீட்டுல நிம்மதியாவே இருக்க முடியாது.
ஏ கோமரி, அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கேனே, உன் காதுல விழலையோ? பெரிய மகாராணி மாதிரி உட்கார்ந்திருக்கா.
ஏத்தே, டாக்டர் என்னைய டக்கு டக்குன்னு எழும்பி ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. எந்த வேலையா இருந்தாலும் நிதானமா பொறுமையா தான் எழுந்து போய் செய்யணும்னு சொன்னவ தேய். அதனால தான் எழும்பி வர முடியாம உட்காந்துருக்கே தேய்.
ஒரு நாள் 10 நிமிஷம் டாக்டரை போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ள இவ்வளவு சொல்லி விட்டுருக்காரு என்ன? அவரு டாக்டரா இல்ல ஜோசியக்காரரா? ஏமி நடக்க கூடாதுன்னு இருக்காரு, வேகமா போக கூடாதுன்னு இருக்காரு, வேலை செய்ய கூடாதுன்னு இருக்காரு. அவரு டாக்டரா இல்ல வேற எதுவுமே?
ஏத்தே, அவர் டாக்டர் தான் தேய்.
எனக்கு பார்க்க அப்படி தெரியல, ஜோசியக்காரரை போய் பார்த்துட்டு வந்த மாதிரி தான் இருக்கு.
ஏத்தே, அவர் மட்டும் சுவாசிக்காரரா இருந்தாருன்னு வச்சுக்கிடுங்க, உனக்கும் உன் மாமியாருக்கும் ஆகாது, மாமியார் வீட்டுல இருக்கக்கூடாது, அவில நாடு கடத்துன்னு சொல்லியிருப்பாரு தேய்.
அதானே அதானே கோமரி, உனக்கு அதுதானே ஆசை. நான் இந்த வீட்டுல உனக்கு இருக்க கூடாது.
இல்ல தேய், நீங்க இருக்க வீட்டுல நான் இருக்கக்கூடாதுன்னு கூட சொல்லியிருப்பாரு.
அப்போ உனக்கு இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு நினைப்பு அப்படிதானே?
ஏத்தே, அப்படிலாம் இல்ல தேய், அவிய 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 வேலை பார்த்துட்டு அவிய ரூம்ல இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருப்பாரு தேய்.
நல்லா சொல்லுவாரு, உன்னைய பார்த்தா எல்லாம் நல்லா சொல்லியிருப்பாரு.
ஏத்தே, எதுக்கு இப்படி கோவப்படுறிய? டாக்டர் உண்மைதானே சொல்லியிருக்காரு.
நல்லா சொன்னாரு, சோரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. கோமரி வேலை செய்ய முடியாதுன்னு என் மகன்கிட்ட சொல்லி விட்டுருக்கியோ? ஏத்தி விடுறியா அவனை? என் பிள்ளை எனக்கு எதிரா திருப்பிடலான்னு பாக்குறியோ?
அப்படிலாம் இல்ல தேய், டாக்டர் சொல்லும்போது அவர் தானே கேட்டுட்டு இருந்தாரு, அதனாலதான் உங்ககிட்ட வந்து அப்படி சொல்லியிருப்பாரு தேய். ஆனா ஒண்ணு, அவர் என்ன சொல்லியிருந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு இல்ல தேய்.
நல்ல நடி கோமரி, உன் நடிப்புக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன். என் மகன் வீட்டுக்கு வரும்போது ஒழுங்காதான் வந்தான். இந்த ரூமுக்குள்ள வந்துட்டு வந்த பிறகுதான் எனக்கு பேய் பிடிச்சிருக்கு. நீ தானே அவனை ஏவி விட்ட? உங்க அம்மா எனக்கு வேலையா சொல்லி கொல்லியாவ, அதனால வீட்டு வேலைக்கு ஆள் வையின்னு அவன் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறான். வீட்டு வேலைக்கு ஆள் வைக்க போறேன்னு. எல்லாம் உன் திட்டம் தானே கோமரி? நீ இப்படியே பெட்டிலே உட்கார்ந்து திங்கணும், அதுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் வைக்கணும், மாசம் மாசம் அதுக்கு நாங்க சம்பளம் கொடுக்கணும். இதானே உன் திட்டம்?
ஏத்தே, கொடுத்தா என்ன தேய், உங்களாலையும் செய்ய முடியாதுன்னு சொல்றீங்களா? சரோஜாவாலையும் செய்ய முடியாதுங்கிறிய, என்னால செய்யவே முடியாது. அப்போ வேலைக்கு ஆள் வைக்க வேண்டியதானே?
இத்தனை நாளா இந்த வீட்டுல வேலைக்கு ஆள் வச்சுதான் வேலை நடந்துச்சு. குமரி, இது உன் திட்டம்னு எனக்கு நல்லா தெரியும். என் மகன்கிட்ட சொல்லி ஏத்தி விட்டுருக்க என்ன?
இங்க யாரையும் ஏத்தி விடல, அவரே தான் யோசிச்சுட்டு வந்திருக்காரு. நீங்க தான் எனக்கு மாசம் மாசம் 10,000 தருவீல்ல, அந்த 10,000 வேலைக்காரி கொடுத்து வேலைக்கு ஆள் வைங்க தேய்.
நல்லா தருவாங்க. 10,000 நீ தோட்டத்துல போய் வேலை பார்த்தா தாரேன்னு சொல்லியிருந்து இப்படி வீட்டுல கட்டில உட்கார்ந்திருக்கவங்களுக்குலாம் 10,000 தர முடியாது.
நான் என்ன சும்மாயே உட்காந்துருக்கேன்? நான் ஒன்னும் ரூபாய் எனக்கு கேட்கல தே, வேலைக்காரிக்கு தான் கொடுக்க சொன்னேன்.
ஆமா, இவ ஆர்டர் போடுவா, அதை எடுத்து குடு, இதை எடுத்து குடுன்னு. உனக்கே ரூபாய் இல்லைன்னு சொல்லிட்டேன், இப்ப அவளுக்கு அந்த ரூபாயை குடுன்னு சொல்லியா பாருக்க நீ. வாயில எனக்கு நல்லா வசமா வந்துரும். இங்க பாரு கோமாளி, உனக்கு கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிட்டேன். வீட்டுல ஒழுங்கா வேலை பார்க்கறதா இருந்தா இந்த வீட்டுல நீ இரு, இல்ல ஒழுங்கு மரியாதையா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிரு. எவளையும் பெட்டில வச்சு எனக்கு சோறு போட முடியாது. உன் ஆத்தாக்காரி வீட்டுக்கு போ, அங்க நல்லா உன்னைய கவனிப்பாவ. வெறும் கஞ்சியும் துவையல அரைச்சு கொடுத்து.
இங்க பாருங்க தே, எங்க அம்மா தினமும் வேலைக்கு போயிருவா. அங்க போயிருந்தா யார் என்னை கவனிப்பா? இதானே என் புருஷன் வீடு. நான் இங்கே தான் இருப்பேன். இங்க இருக்கவே தான் என்னை கவனிக்கணும்.
ஆமா கவனிப்பாவ, மகாராணிய பெட்டில உட்கார வச்சு சுத்தி நின்னு கவனிப்பாவ. இங்க பாரு, இங்கே உன்னை யாரும் கவனிக்க மாட்டான்னு சொல்லிட்டேன்.
ஏத்தே, நான் மாசமா இருக்கேன் தே.
மாசமா இருக்கிறது என்ன பெரிய நோயா? உன்னை உட்கார வச்சு நாங்க வேலை செஞ்சு போடியதுக்கு. மாசமா இருந்தாலும் செய்ய முடியற வேலையெல்லாம் செய்யலாம். இப்படி காலை நீட்டிட்டு உட்காரணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. எனக்கு இத்தனை வயசு ஆயிட்டு, நான் இப்ப கூட காலை நீட்டிட்டு உட்கார்ந்து சாப்பிடுறது கிடையாது. கோமரியலுக்கு மாசமான உடனே வந்து பெட்டில உட்கார்ந்துக்கிடணும். இவியல்களுக்கு நான் செஞ்சு கொண்டு போய் வாயில ஊட்டணும். இதுக்கு மேல அப்படிலாம் என்னால செய்ய முடியாது. ஒருத்திக்கு செஞ்சே ரொம்ப அனுபவிச்சாச்சு. 10 வயசாக நீ அவளை என்னை மதிக்க மாட்டிய. இதுக்கு மேல எவளுக்கு செய்ய மாட்டேன். உங்களோட வேலையை நீங்க தான் செஞ்சுக்கிடணும். இந்த வீட்டு வேலையை நீங்களும் தான் செஞ்சுக்கிடணும். இந்த வீட்டுல இதுக்கு மேல நீ இருக்கதா இருந்தா வேலை செஞ்சாதான் இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். இல்ல உன் ஆத்தா வீட்டுக்கு ஓடி போயிரு.
ஏ அம்மா, என்ன பேச்சு பேசிட்டு போகுது? எங்க அம்மா வீட்டுல போய் நான் உட்காந்துட்டா எங்க அம்மா என்ன எப்படி பாப்பா? அவளே வேலைக்கு போய் தான் சம்பாதிச்சு கஞ்சி குடிச்சிட்டு கிடக்கா. கல்யாணத்துக்கு வாங்கின கடனே என்ன அடப்படையில. நான் அங்க போய் உட்காந்துட்டா கடனை எப்படி அடைப்பா, கஞ்சி எப்படி குடிப்பா? எனக்கும் துவையலும் கஞ்சியும் தான் கிடைக்கும். துவையல் கூட இருக்காது எங்க வீட்டுல, பச்சை மிளகாயும் வெங்காயம் தான் கிடைக்கும். நல்லா போவேன். நான் இந்த வீட்டை விட்டு நகர மாட்டேனே. அந்த சரோஜா கில்காம்பட்டி இருக்க தைரியத்துல போனா நான் யார் இருக்க தைரியத்துல போவேன்? எங்க அம்மையே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுதான் சாப்பிட்டு கிடக்கா. நான் இந்த வீட்டை விட்டுலாம் போக மாட்டேன். என் புருஷன் வேலைக்கு ஆள் வச்சு என்னைய நல்லா பாத்துக்கிடுவாரு. ஆள் வைக்கலன்னா அவரே என்னைய கூட இருந்து பாத்துக்கிடுவாரு. நான் இங்கதான் இருப்பேன். கிளவி என்ன வேணாம்னு சொல்லிட்டு போட்டோம்.
ராசத்தி, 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 நான் நம்ம சம்மந்தி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துருக்கேன்.
என்ன? ஏன் எதுக்கு?
எதுக்கா? என்ன ராசத்தி இப்படி பேசுறா? நம்ம பிள்ளை வாழ்க்கைக்காக தான் பேச போறேன். உனக்கு தான் அக்கறை இல்ல, நானாவது போய் பேசிட்டு வரேன்.
அங்க போய் பேசிட்டா மட்டும் என்ன நடந்த போகுது?
ராசத்தி, எதுக்கு இப்படி பேசுறா? நம்ம பிள்ளை நல்லபடியா வாழணும்னு நினைக்கிறியா இல்ல வேண்டாம்னு நினைக்கிறியா?
நல்லபடியா வாங்கணும்னு நினைச்சுதான் அந்த வீட்டுக்கு நான் கட்டி கொடுத்தேன். ஆனா என் பிள்ளைய அடிச்சு அவர் துரத்தி இருக்காரு. நல்ல மனுஷங்கன்னா இப்படிதான் செய்வாங்கள வாழ்ந்துட்டு இருக்க பிள்ளைய. உங்களதான் என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்காவ. நல்லபடியா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்த பிள்ளைய அடிச்சு துரத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவிய கிட்டலாம் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம பேசாம பிள்ளைய அடிச்சுட்டாருன்னு மாப்பிள்ளை பேர்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ரோசத்தி, அறிவு கிட்டத்தனமா பேசாத. ஏற்கனவே நீ கொடுத்த கம்ப்ளைண்டால தான் மாப்பிள்ளை கோவப்பட்டு பிள்ளைய அடிச்சிருக்காரு. மறுபடியும் அவர் பேர்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வச்சுக்க, பிள்ளைய ஒரு நாள் அந்த வீட்டுல வாழ வைக்க முடியாது.
வாழணும்னா இருக்கட்டும்ங்க, நம்ம கூடயே இருக்கட்டும். அவ
எதுக்கு ராசாத்தி இப்படி பேசுறா? என்னால வீட்லயே வச்சுக்கிடுவியோ?
வீட்டுல வைக்காட்டி வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுப்போம் நம்ம பிள்ளைய. என் பிள்ளைக்கு என்ன குறைச்சலு? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, இல்ல படிப்புதான் இல்லையா? ஒண்ணும் இல்லாதவளுவ அந்த சரோஜாவும் குழந்தையும் அவளுவளே அந்த வீட்டுல நல்லா வாழ்ந்துட்டு இருக்காளுவே. என் அண்ணன் வீட்டை போய் ஆண்டுகிட்டாளுவே. என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டானோ? பிரியங்காவை மட்டும் என் அண்ணன் வீட்டுக்கு கட்டி கொடுத்திருந்தா என் பிள்ளை மகாராணி மாதிரி வாழ்ந்திருப்பா. அந்த பிச்சைக்காரிகள் என்னைக்கு வந்து பூந்தாள்வளோ என் மக வாழ்க்கையை அன்னைக்கு கெடுத்தாளுவே. ரெண்டாவது உங்க மருமகன் ஒருத்தன் வந்தானே, அவன் கெடுத்தான். என் பிள்ளைக்கு தாலி கட்டி நான் கூப்பிட்டானோ, அவனா வந்து கட்டிக்கிட்டியேன்னா இப்போ பிள்ளைய அடிச்சு துரத்திருக்கான். அவனுக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருக்கும்.
ராசாத்தி, அவர் நம்ம மருமவன். எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்கா? அவர் தான் ஏதோ கோபத்துல இருக்காருன்னா நம்ம பொறுத்து போகணும். நம்ம பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கோம்.
பொறுத்து போறதுன்னா எப்படி? உங்களை அங்க அனுப்பி வச்சுட்டு என் பிள்ளைய அங்க அனுப்பி வாழ வைக்கணுமா? அப்படி ஒரு வாழ்க்கை என் பிள்ளைக்கு வேண்டாம். அதுல எனக்கு இஷ்டம் இல்ல, பிள்ளைக்கு இஷ்டம் இல்ல. அவ இங்கேயே இருக்கட்டும், இல்லைன்னா வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்துக்கிடலாம். இதுக்கு மேல அந்த குடும்பம் நம்மளுக்கு வேண்டாம், விட்டு தொலைங்க.
ராசாத்தி, எதுக்கு இப்படி பேசுற ராசாத்தி? பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அந்த குடும்பம் ஒண்ணும் அவ்வளவு மோசமான குடும்பம் கிடையாது, நல்ல குடும்பம். வசதியிலயும் ஒரு குறைச்சலும் கிடையாது. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளையும் நல்ல குணம் தான். இப்ப நீ கம்ப்ளைண்ட் பண்ணதுனாலதான் இவ கோவத்துல இப்படி பண்ணிருக்காவ. நம்ம போய் பேசணும்னா கண்டிப்பா சரியாயிரும் ராசாத்தி. நீ தேவையில்லாம மேல மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத சொல்லிட்டேன். பிள்ளைதான் அறிவு கெட்டத்தனமா ஏதோ பேசிட்டு இருக்கா. நம்ம தான் யோசிச்சு முடிவு எடுக்கணும் ராசாத்தி. நம்மளும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நீ வேணா என் கூட வா, போய் அங்க பேசலாம். இல்லனா நான் மட்டும் போய் பேசிட்டு வரேன்.
இங்க பாருங்க, அந்த வீட்டுக்கு நானும் வரமாட்டேன், நீங்களும் போக கூடாது.
எதுக்கு இப்படி பேசுற ராசாத்தி? பிள்ளை வாழ்க்கைக்காக தான் போறேன்னு சொல்றேன்.
பிள்ளை வாழ்க்கை, பிள்ளை வாழ்க்கை, அதை பார்த்து பார்த்துதான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நான் உட்கார்ந்துருக்கேன். இதுக்கு மேல என் வாழ்க்கையை நாசம் பண்ண நான் விரும்பல. அவ நம்ம கூட இருந்துட்டு போட்டா நீங்க சும்மா இருங்க. அவியெல்லாம் வரதா இருந்தா வரட்டும், இல்ல அந்த ஆளை விடுங்க, பிள்ளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம்.
ராசாத்தி, எதுக்கு இப்ப இப்படி பேசிட்டு இருக்கா?
அப்படிதான் பேசுவேன். அவியல சும்மா விட விட வீடு வாங்கி கொடுக்காம அவிய இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காவ. உங்களை கூட்டிட்டு போறதுக்காக வந்து என்னைய வெட்டணும்னு நிக்க அந்த ஆளு. இதுக்கு மேல அவியலுக்கு மரியாதையும் கிடையாது. என் பிள்ளை அங்க கூட்டிட்டு போய் வாழ வைக்கவும் முடியாது. நானும் பிரியங்காவுக்கு எவ்வளவோ புத்திமதி சொன்னேன். அதுதான் உன் குடும்பம், நீ அங்கதான் வாழணும்னு எவ்வளவு சொல்லியிருக்கேன். அவளும் இவ்வளவு நாளா சகிச்சுக்கிட்டு அங்க போய் இருந்துதான் பார்த்தா. வாழ விட்டாவ்லாவியே. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதுங்க. அவ அங்க போக வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
ராசாத்தி, நீ பேசுறது ரொம்ப முட்டாத்தனமா இருக்கு.
இருந்துட்டு போட்டா, நீங்க அங்க போக வேண்டாம்.
நான் போய் மாப்பிள்ளைகிட்ட பேசதான் போறேன்.
போனியல்னா தங்கச்சிக்காரி கூட வாழ வச்சிருவான் அந்த ஆளு. நீங்க போக வேண்டாம், இங்கேயே இருங்க.
நான் போய் மாப்பிள்ளைய பார்த்து பேசிட்டு வாரேன். எங்கேயும் நான் தங்க மாட்டேன். பிள்ளை வாழ்க்கைய நானாவது காப்பாத்துறேன்.
காப்பாத்த போய் தான் அவ கழுத்துல தாலி கட்டிட்டு நிக்கிறியே இப்போ. அதனாலதான் நம்மளுக்கு இவ்வளவு சிறுமை கேடம்.
நானா விருப்பப்பட்டு போய் தாலியை கட்டினேன்? நீங்க எல்லாரும் தானே சொன்னீங்க பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும், பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும் தாலியை கட்டுன்னு. அதனால தானே கட்டினேன்.
ஆமா, இல்லன்னா கட்டியிருக்க மாட்டீரு. எனக்கு உங்களை பத்தி தெரியாது, எப்ப எப்பன்னு காத்துட்டு கிடந்தீரு. எல்லாத்துக்கும் காரணம் நீங்களும் தான். அவ இவ்வளவு நாள் உங்களுக்காக காத்துட்டு கிடக்கான்னு தெரிஞ்ச பிறகு முதல்ல தாலி கட்டணும்னு ஆசைப்பட்டது நீங்க தான். வாய் பேசாதங்க.
ராசாத்தி, தப்பு நடந்தது நடந்து போச்சு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சும் போச்சு. இனி அதை பத்தியே பேசி என்ன பிரயோஜனம்? நம்ம பிள்ளையோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு நினை ராசாத்தி.
இது நாள் வரைக்கும் அப்படிதான் நினைச்சேன், இனி நினைக்க முடியாது. அவர்கிட்ட போய் டைவர்ஸ் கொடுக்க சொல்லுங்க பிள்ளைக்கு. நம்ம பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைப்போம்.
நம்ம பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்குமோ?
அதெல்லாம் கிடைக்கும், நான் கொண்டு வரேன். இவன் மட்டும்தான் உலகத்துல மாப்பிள்ளையா? 1000 மாப்பிள்ளை என் பிள்ளைக்கு நான் இறக்கி காட்டி.
எல்லாரும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் வாங்கினவன் தான் சொல்லுவாங்க. முத கல்யாணம் மாதிரி சந்தோஷமா நடக்குமோ?
ஏன் நடக்காது? நான் நடத்தி காட்டி. எதுவுமே இல்லைனாலும் என் அண்ணன் இருக்காரு, அவர் பாத்துக்கிடுவாரு. நீங்க எங்க கூட இருந்தா போதும். எங்கேயும் நீங்க இப்ப ஓடாண்டா.
ராசாத்தி, நம்ம மாப்பிள்ளைகிட்ட போய் கேட்டுட்டு வர ராசாத்தி. நம்ம எதுவுமே கேட்காம அமைதியா இருந்தாதான் தப்பாயிரும்.
டாடி, நீங்க எதுவும் கேட்க வேண்டாம். அந்த ஆள் கூட போய் நான் வாழ மாட்டேன். எனக்கு அந்த குடும்பத்தையும் பிடிக்கல, அந்த ஆளையும் பிடிக்கல. இதுக்கு மேல அந்த குடும்பத்துல போய் என்னால வாழ முடியாது. நாங்க போனாலே நீ பழி வாங்க தான் பாக்குறாங்க, எப்படி அடிக்கலாம்னு பாக்குறாங்க. எனக்கு ஒரே கொடுமையா இருக்கு டாடி, நாங்க போக மாட்டேன். பாத்தீங்களா பிள்ளை என்ன சொல்றா பாத்தீங்களா? அடிக்கணும்னு நினைக்கிறாங்களா. இதுக்கு மேல அவ்விய டைவர்ஸ் தரணும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், நம்மளே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புவோம். நீங்க இப்ப போய் மாப்பிள்ளை கூட பேசாண்டா, ஒரு நல்ல வக்கீலா பார்த்து பேசுவோம் வாங்க.
ராசாத்தி, நீ என் பிள்ளைய எடுக்கிற முடிவு ரொம்ப தப்பா இருக்கு. நாளைக்கு இதால பிள்ளை வாழ்க்கை பிரச்சனையாவும் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வாங்க வக்கீல பார்க்க போவோம். பிரியங்காமா வா போவோம்.
ராசாத்தி,
வாங்க.
இதுக்கு மேல உங்க இஷ்டம், நான் எங்கேயும் வரல.
போங்க. பிரியங்கா, உங்க அப்பா போனா போட்டோம், நீ வா, நம்ம போய் லாயர்ட்ட பேசுவோம். உனக்கும் அவருக்கும் டைவர்ஸ வாங்கிட்டு உனக்கு வேற கல்யாணத்தை நான் முடிச்சு வைக்கேன். இததான் மம்மி நான் ஃபர்ஸ்ட்ல சொல்லிட்டு இருந்தேன், நீங்க கேட்கவே இல்ல. எனக்கு அவனை ஸ்டார்டிங்ல இருந்தே பிடிக்கல, இப்பதான் அம்மைக்கு புரிஞ்சுது பிரியங்கா. இதுக்கு மேல விட்டா உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, என் வாழ்க்கை சேர்ந்து போயிரும். இதுதான் சரியான முடிவு. வா வக்கீல போய் பாப்போம்.